இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் அடி அடி எண்ணூற்றி ரெண்டாவது. அடியாத மாடு படியாது என்று சொல்லுவார்கள். சின்ன வயதில் இலங்கையில் இருக்கும்போது நாங்கள் அடி வேண்டித்தான் குழப்படி செய்தால் அடிப்பார்கள், படிக்கவில்லை என்றால் அடிப்பார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் நாம் வெளிநாடுகளில் பிள்ளைகளுக்கு அடிக்க முடியாத நிலை, அதே போல இலங்கையிலும் அப்படி வந்து கொண்டிருக்கிறது. அடி ஒரு அடி பன்னெண்டு அங்குலம் என்று ஒரு அளவு கோலாக நாங்கள் பா பாவித்து அதனை கணக்கு செய்து வந்தோம். ஒரு அடி காலால் ஒரு அடி என்று சொல்லி அளப்பது கூட வழக்கம். அடி என்றால் காலடியையும் சொல்லுவார்கள், களவு களவையும் சொல்லுவார்கள். செருப்பு, ஒரு அடி நீளமான செருப்பு அல்லது ஒரு அடி நீளமான கம்பி என்று கதைக்கும் போது சொல்லுவார்கள். செருப்பு என்ற ஒரு பதம் இருக்கிறது. செருப்பு என்ற அகராதி சொல். இந்த செருப்பு வந்து ஒன்று இருந்தால் ஒன்று அறுந்து விட்டால் நாங்கள் இதனை பாவிக்க முடியாது, ஒன்று இல்லாவிட்டால் ஒன்று இறந்து விடும் என்பது போல இந்த ஒரு இது. ஆதி ஆதி காலத்தில் வந்து நாம் கையாலே நிறைந்த வேலைகளை செய்து வந்தோம். இப்போது அதெல்லாம் மிஷின்களில் போட்டு விரைவாக செய்து கொண்டு வருகிறோம். எல்லாவற்றுக்குமே இதனால் பலருக்கு நிறைந்த வருத்தங்களுடன் நாம் வாழுகின்றோம். ஒரு பாட்டு செய்யுள் செய்யுள் என்ற படம் அடிக்கு வருகிறது. அதனை வந்து செய்யுளுள் வந்து அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும். அதாவது பொருள் சொல்லி சொன்னால்தான் அந்த செய்யுளுக்கு விளக்கம் கூடுதலாக இருக்கும். எமது உறுப்புகளில் ஒன்று, அதுவும் வந்து அடி என்ற பதம். அந்த உறுப்புகளில் ஒன்று ஏதாவது ஒரு பாகம் எங்களுக்கு இருக்கும்போது அந்த உறுப்புகளின் பெருமை, அதனுடைய முக்கியத்தை நாங்கள் உணர்வது இல்லை. ஆனால் அந்த இல்லாத போது, அதற்கு ஒரு நோய் ஏற்படும் போது தான் அந்த ஒரு உறுப்பு வந்து அதனுடைய மதிப்பு எங்களுக்கு தெரிகிறது. நன்றி, வணக்கம்.